தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே
தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாளே
மீண்டும் பிறவாவரம் கோரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே.
மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேதம் வித்தகன் பாதம்
தத்துவ வேத
ஆ ஆ ஆ ஆ
தத்துவ வேத வித்தகர் பாதம்
தத்துவ வேத வித்தகன் பாதம்
தத்துவ வேத வித்தகர் பாதம்
நித்தம் பணிவார் வினை தீர மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே.
மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. வேடர்குடியின் பிரதநடையும் பட்டி நோக்கி பள்ளியும் ஒன்றுமே சிற்றூர் தனக்கு சிறந்த நாடு என்று கூறினார்கள். பார்க்கும் பொழுது இந்த இடத்தை பார்த்த உடனே இங்கே வாழக்கூடியவர்கள் வேங்கையின் வீரமும் வரிப்புலியின் உருமலும் காளையின் துடிப்பும் விரைந்தோடும் குதிரை வாளும் வேகம் கொண்ட மான் வாழ்ந்த அந்த குறிஞ்சி நிலம் ஆக தெரிவித்தாரே நாரதமா முனிவர். இங்கே வள்ளி இருப்பதாக சற்று கவனித்து பார்ப்போம். சத்தா நல்ல சாரிதம், நல்ல சாரிதம்ங்க. வளமான குரல், இனிமையான கானம், குயிலை போன்ற குரல், கார் முகிலை போன்ற கூந்தல், கருவண்டுகளின் வெளிகள், முத்துக்கள் போன்ற பல்வரிசை, சிறு இடை, ஒய்யார நடை, காவலிலே கவனம், கையிலே கவனமான் கொண்ட மங்கை வர்ணித்து கொண்டே இருக்கலாம்.
ஓஹோ.
பார்க்கும் பொழுது இந்த பெண்ணை வர்ணிக்காம வேற எந்த பெண்ணை வர்ணிக்க போறான்? அலைமகள், கலைமகள், மலைமகள், இந்த மூன்று தமிழுக்கு மூன்று தமிழ் தோன்றியதும் மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ,
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ,
மூவேந்தர் வழிவந்த மன்னவனோ,
இவள் மூவேந்தர் வழி வந்த மன்னவளோ,
நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணினமோ,
நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ,
அது நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, அது நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ.
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ.
உதித்தது பார் செங்கதிர்தான் கீழ் திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்தது பார் வான்வெளியில். ஆ
உதித்தது பார் செங்கதிர்தான் கீழ் திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்தது பார் வான்வெளியில்.
கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், அதன்
செங்கதிர் போலே நான் கண்டேன் மங்கை முகம்.
அதன் ஒளியாலே மலரும் நான் செங்கமலம் செங்கமலம்.
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ,
இளநகைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இடை தோன்றும் நாணம் தான் முன்னுரையோ.
இளநகைதான் நீ எழுதும் சிறு கதையோ, அதன் இடை தோன்றும் நானும் தான் முன்னுரையோ.
இடம் கண்டு நடப்பதென்ன தொடர்கதையோ,
இடம் கண்டு நடப்பதென்ன தொடர் கதையோ,
அந்த இலக்கியத்தில் விடுந்தால் தான் முறையோ. நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ,
அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ,
அது நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ என்னிடமோ.
என்னிடமோ.
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ. உடுக்கை இடுப்பு, உடலோ கருப்பு நிறம், படுக்கை விரிப்படுத்து பாவடையாய் சுற்றி முட்டி தொடுங்குந்தல் மூட்டி முறுக்கி சடைப்பிடித்து தட்டி பிரித்தெடுத்த தாளைநார் போல் ஒட்டி உலர்ந்தவளே, உன்னுடைய பின்னழகுமே என்னை எங்கெங்கே எட்டி தள்ளுதடி. ஒரு பெண்ணுக்கு இடுப்பாகப்பட்டது உடுக்கு போல இருக்கணுமா? அப்படி இருந்தா தான்.
உனக்கு கீத்தத்தை கெந்திரு பேசினா ரீச் ஆகாது. கீத்தத்தை கெந்தி. ஆமா,
பார்க்கும் பொழுது மேலும் இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும். பார்க்கும் பொழுது என்னம்மா ராணி, என்னம்மா ராணி, என்னம்மா ராணி பொன்னானமே நீ,
ஆளவட்டம் போட வந்ததோ
என்னம்மா ராணி பொன்னானமே நீ, ஆலவட்டம் போட வந்ததோ, ஏறி வந்த ஏனி தேவையில்லை என்று ஏழை வட்டம் தாணுகின்றதோ, ஆ ஏழை வட்டம் தாணுகின்றதோ.
என்ன மாறாணி பொன்னானமே நீ ஆடவட்டம் போட வந்ததோ,
ஏறி வந்த ஏனி தேவையில்லை என்று ஏழை வட்டம் தாணுகின்றதோ.
ஓஹோ ஏழை பக்கம் சாடுகின்றதோ.
உல்லாச கூட்டம் உருவான தோட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ.
உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ.
உள்ளத்தை பார்த்து உருவத்தை மதிப்பது மாபெரும் தவறல்லவோ.
ஆகா மாபெரும் தவறல்லவோ.
என்னம்மா ராணி ஆடவட்டம் போட வந்ததோ,
நாணமே ஏறி வந்த ஏணி
தேவையில்லை என்று ஏழை வட்டம் தானுகின்றதோ. ஆ ஏழை வட்டம் தானுகின்றதோ. பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடையா கொடுத்தா.
பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா?
கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து இந்த கண்ணாடி மாளிகையை யார் கொடுத்தா?
அந்த கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து அந்த கண்ணாடி மாளிகையை யார் படைச்சா?
ஆகா என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தாய் மன்னித்தாய் என்னம்மா.
ஆக என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்திச்சா மன்னிச்சா என்னம்மா?
என்னம்மா ராணி ஆளவட்டம் போட வந்ததோ,
ராணி நீ ஏறி வந்த ஏணி ஏழை பக்கம் சாடுகின்றதோ.
தேவையில்லை என்று ஏழை வட்டம் தானுகின்றதோ. பத்தும் பறந்தோடு பசிப்பினிக்கு உங்க பவளமும் வைரமும் பயன்படுமா?
பத்தும் பறந்தோடு பசிப்பினிக்கு உங்க பவளமும் வைரமும் பயன்படுமா?
பாலோடு பச்சரிசி படியளக்கும் இந்த பண்பான மக்களிடம் அலட்சியம்மா.
வாளோடு பச்சரிசி படி அளக்கும் இந்த பொன்னான மக்களிடம் அலட்சியமா?
ஆஹா என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தாய் மன்னித்தாய் என்னம்மா.
ஆக என்னம்மா சொல்லம்மா செல்லம்மா, கொஞ்சம் சிந்திச்சா மன்னிச்சா என்னம்மா?
என்னம்மா ராணி ஆளவட்டம் போட வந்ததோ,
ராணி பொன்னான மேனி ஏறி வந்த ஏணி ஏழை பக்கம் சாடுகின்றதோ.
தேவையில்லை என்று ஏழை வட்டம் தானுகின்றது. அத்தரில தினம் தினம் குளிச்சாலும் பட்டு மெத்தையிலே பாய் விரிச்சு படுத்தாலும்
ஆத்தரிலே நித்தம் நித்தம் குளித்தாலும் பட்டு மெத்தையிலே பூவிரித்து படுத்தாலும்
அத்தனையும் ஒரு நாள் அடங்கிவிடும். ஏழை அவசியம் அப்போது புரிந்து விடும்.
அத்தனையும் ஒரு நாள் முடிந்து விடும். ஏழை அவசியம் அப்போது புரிந்து விடும். ஆக சொல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா,
ஆஹா என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தாய் மன்னித்தாய் நில்லம்மா.
ஆக சொல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்திச்சா மன்னிச்சா என்னம்மா?
என்னம்மா நீ ஆலவட்டம் போல வந்ததோ
பொன்னான மேனி ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ, ஓ ஏழை பக்கம் சாடுகின்றதோ, ஆகா ஏழை பக்கம் சாடுகின்றதோ.
வண்டுமை தனைய கூந்தல். என்ன நிக்கல, என்ன நிக்கலையே? வண்டுமை தனைய கூந்தல் மதன பண்டாரவள்ளி கெண்டையோ ஒத்த கண்ணால் கிளிமொழி வாங்கினரோ சர்க்கரையோ தேனோ கனியுடன் கலந்த பாகோ அண்டமா முனிவருக்கெல்லாம் அமிர்தம் என்று அளிக்கலாமே. பார்க்கும் பொழுது கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. எதுக்கு சொல்றாரு தெரியுமா? ஒரு ஊருன்றதா கோவில் இருக்கணும், இல்லை என்னைய மாதிரி ஒரு நடிகன் இருக்கணும்.
கண்டிப்பா.
எதுக்காக கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குளம் தெரியாம போனாலும் குலதெய்வம் தெரியாம போக கூடாதுன்னு இருக்காங்க.
ஏன் சொல்றாங்க?
ஏன்னா நம்ம என்ன குலம்னு தெரியாம போனாலும் நம்மளோட குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு இருந்தாதே நம்மளுக்கு கோடி புண்ணியம். நம்ம பிள்ளை எல்லாம் இருக்கும், நம்ம பேரங்குழந்தை எல்லாம் இருக்கும். ஒரு எமனாகப்பட்டவர் நம்ம உயிரை பிடிக்க வர்றாருன்னா குலதெய்வ அனுமதி இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாது. அப்பேற்பட்ட சிறப்பு குலதெய்வத்துக்கு இருக்கு. அதனால தான் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணும். அதனால தான் பாருங்க, உலகத்தில் அமைதியாக இருக்கிற இடம் மூணே மூணு இடம்.
என்ன?
ஒன்று கோவில், ஒன்று மருத்துவமனை, ஒன்று காவல் நிலையம். அந்த காலத்தில் அந்த மூணு இடம் சும்மாவே தான் இருக்கும், யாரும் போக மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாக இருந்தாலும் ஊருக்குள்ளேயே பேசி வச்சு முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த காலத்தில் இந்த மூணு இடத்துல தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. கோவிலில் போய் பார்த்தா பூசாரிக்குள்ளே சண்டை, ஆடு வெட்டினா தலை எனக்கு கால் எனக்குன்னு அப்படி சண்டை. மருத்துவமனைக்கு போனால் மண்டை உடச்சு விட்டேன் குத்தி விட்டேன்னு அங்கே கூட்டம். சரின்னு காவல் நிலையத்துக்கு போனால் கொலை கொள்ளை கற்பழிப்பு இப்படி அங்கே கூட்டம். நம்ம போனால் கூட அஞ்சு மணி நேரம் நிற்க வேண்டியிருக்கு. அதனால தான் கோவில். ஏன்னா ஒரு ந கோவில் ஊரை வச்சு நமக்கு பெருமையா இல்லை நம்மளை வச்சு ஊருக்கு பெருமையானா நம்மளை வச்சு தான் ஊருக்கு பெருமையாக இருக்கணும்.
ஆ
இப்போ அழகர் தண்டியனேந்தல் அழகர்னு சொன்னால் தண்டியனேந்தல் ஊரை சொன்ன உடனே உங்கள் வேறு தான் ஞாபகத்துக்கு வரணும்.
கண்டிப்பா.
அப்போ உங்களை வச்சு தான் ஊருக்கு பெருமையாக இருக்கணும். அந்த மாதிரி வாழணும். நாலு பேர் போன பாதையில் போகணும்னு இருக்காங்க. அதுக்காக நாலு பேர் அந்த கடையை கூட்டி போ போயிடக்கூடாது. இப்போ எல்லாம் அந்த மூணு இடத்த விட அந்த இடத்துல தான் கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆமா,
நாலு பேர் மெச்ச வாழணும், நாலு பேர் போன பாதையில் வாழணும். அப்படிலாம் இருந்தால் தான் சிறப்பு. மனிதனாக பிறந்தா நாலு பேர்த்துக்கு உதவி செய்யணும், உகத்திரியம் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
சில பேர் உகத்திரியம் பண்ணுறதுக்குனே வருவாங்க. ஏன்னா புண்ணியம் பண்ணலாட்டியும் பாவம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
நம்ம இறந்த பின்னாடி நம்ம கடைசியாக கொண்டு போக போகிறது என்னமோ, நம்ம சொத்து வராது, பித்த பெத்த பிள்ளைய வராது, அண்ணன் வரமாட்டேன், பொண்டாட்டி வரமாட்டா, வாங்கின கார் வராது, எதுவும் வராது. நம்ம கடைசியாக கொண்டு போக போகிறது என்னமோ பாவமும் புண்ணியமும் மட்டும்தான்.
அந்த ரெண்டு
இதுதான் நம்மளுக்கு வந்து சேரும். நம்ம என்ன சேர்த்து வச்சு ஒன்றும் பிரயோசனம் இல்லை. அப்படி இருக்கனால நம்மளும் நாலு பேர்த்துக்கு உதவி செய்யணும். சில பேர் பல கோடி ரூபா சொத்து வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு ஆளுக்கு உதவி பண்ண மாட்டார்.
ஒரு மாதிரியா
அதை சேர்த்து வச்சு என்ன செய்ய? இந்த சித்தப்பா கேட்பாரு. ஒரு கடையில் போய் இனிப்பை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்கனால திங்க முடியாது.
நிறைய வச்சிருந்தாரு. எலெக்ஷன்ல விட்டாரு.
பல கோடி ரூபா சொத்து வச்சிருப்பாரியா, அவர்னால ஒன்றும் அணிவிக்க முடியாது.
ஆ
ஒரு கடையில் போய் ஒரு இனிப்பை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார், அவர்னால திங்க முடியாது.
ஓஹோ, எதுக்கு?
ஏன்னா அவருக்கு அவ்வளோ வியாதி இருக்கும் உடம்புல, சக்கரை வியாதி, ரத்த கொதிப்பு எல்லாம் இருக்கும்.
ப்ரெஷரு, சுகரு,
அதை சேர்த்து வச்சு என்ன செய்ய? ஒன்றும் கிடையாது. நம்ம செத்து ஐம்பத்தாறு மணி நேரத்தில் தண்ணியாக போயிடும் உடம்பு. அதில் எம்புட்டு வன்மா, என் இடத்துல பாத்திரமை கட்டிவிட்டான், வேலியை போட்டு விட்டான், த அவன் வீட்டில் இருந்து தண்ணியை ஊற்றுனா நம்ம வீட்டுக்கு வருது.
ஆ
அப்படியெல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற காரணத்தை, ஏன்னா நாலு பேத்துக்கு சொன்னால் ரெண்டு பேத்துக்கு போய் சேரும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கனால மேலும் இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும். பார்க்கும் பொழுது சித்திரமாத்த நிலவு போல சிரிக்குது அழகு. மணிமாறனே கொஞ்சம் பெட்டியை கொஞ்சம் ஆசிரியர். சித்திரமாத்த நிலவு போல ஜொலி.